இது வண்ணத்துப் பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் ரீசன். இது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன் மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரம் ஒரு ஸ்பெஷல் எபிசோட் தான். ஆனா இந்த வாரம் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டி மாணவர்கள் கதை சொல்ல வராங்க. வாங்க அவங்க கதையெல்லாம் கேட்போம். இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஃபர்ஸ்ட் கதை சொல்ல வராங்க, இல்ல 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 இல்ல, தனது மழலை மொழியால் கதை சொல்ல வராங்க லிங்கேஸ்வரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லிங்கேஸ்வரி. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பைக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு எறும்பு இருந்துச்சாம். அந்த எறும்பு ஒரு காத்தடிச்சு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சான். அப்பைக்கு ஒரு புறா வந்து இலை போட்டுச்சான். அந்த இலையில அந்த எறும்பு தப்பிச்சு வந்துருச்சான். உடனே ஒரு வேட்டைக்காரன் வந்து புறாவை பிடிக்க போனானா. அப்ப அந்த எறும்பு வந்து அந்த அவன் கால்ல கடிச்சிருச்சான். அப்புறமா புறாவும் சந்தோஷமா போச்சான். நன்றி, வணக்கம்.
நம்ம யாருக்காச்சும் நல்லது செஞ்சோம்னா அது திரும்ப நம்மளுக்கே வரும் அப்படிங்கிற கதையை லிங்கேஸ்வரி தனது கொஞ்சம் குரலால் அழகா சொன்னாங்கல்ல. லிங்கேஸ்வரிக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாகவும் ஒரு கொஞ்சம் குரல்ல தான் கதை கேட்க போறோம். யாரு தெரியுமா கதை சொல்ல வராங்க? 1ஆம் வகுப்பு படிக்கும் ரைசா பானு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஐசாபானு. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது ஒரு கதை சொல்ல போகிறேன். பாட்டி வடை சுத்தி இருந்துச்சுதான். அந்த பாட்டி கடைக்கு போட்டு இருந்துச்சான். அப்பைக்கு ஒரு காக்கா வந்து அந்த ரெண்டு வடையும் தூக்கிட்டு போச்சு. அது ஒரு நடி இருந்துச்சு. அப்புறம் பேசுச்சு ஒரு பாட்டு. அந்த வடை கீழே இருந்தோடனே நரி தூக்கிட்டு போச்சு. நன்றி, வணக்கம்.
ரைசா பானு பாப்பா அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த பாட்டி வடை சுட்ட கதையை அழகா சொன்னாங்கல்ல. ரைசா பானு பாப்பாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக ரைசா பானு பாப்பாவுக்கு அடுத்து யார் தெரியுமா கதை சொல்ல வராங்க? 1ஆம் வகுப்பு படிக்கும் மகாஸ்ரீ.
வணக்கம். என் பெயர் மகாஸ்தி. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்ப ரோமு சாமு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல ரோமு சாமு இருந்தாங்களாம். அவங்க வந்து தேன் எடுக்க காட்டுக்கு போனாங்களாம். அப்ப ஒரு கரடி வந்துச்சான். அப்ப அந்த கரடி வந்து அவங்கள பார்த்து துரத்துனுச்சான். அப்ப ரோமு வந்து மரத்துல ஏறிட்டானா. சோமுக்கு மரம் ஏற தெரியாதான். அதனால ஒரு பிளான் போட்டானா. செத்த மாதிரி நடிச்சானா. அப்புறம் அவன் அவன் கரடி மோந்து பார்த்து போயிருச்சான். அப்புறம் ரோமு வந்து சாமுவை எழுப்பி விட்டானா. நன்றி.
தனது புத்திசாலித்தனத்தால கரடிட்ட இருந்து தப்பிச்ச ரோமு சோமு கதைய மகாஸ்ரீ அழகா சொன்னாங்கல்ல. மகாஸ்ரீக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல அடுத்ததாக கதை சொல்ல வராங்க 7ஆம் வகுப்பு படிக்கும் ஜெயஸ்ரீ. என்ன கதை தெரியுமா? மயில் அண்ணங்களும் மனித தங்கச்சியும். அவங்க கதையை கேட்போமா?
அனைவருக்கும் வணக்கம் குழந்தைகளை. என் பெயர் மு. ஜெயஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கேன். அந்த கதையோட தலைப்பு மயில் அண்ணன்களும் மனித தங்கச்சியும் என்ற தலைப்பில் கதை சொல்ல வந்திருக்கேன். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு கணவன் மனைவி இருவரும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த மனைவி கர்ப்பமாக இருந்தாங்க. மனைவி கணவர்கிட்ட சொன்னாங்க, என்னங்க என்னங்க நான் காட்டுக்கு போயிட்டு விறகு வெட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கணவர் சொன்னார், சரி போய் விறகு வெட்டிட்டு வா, ஆனால் காட்டில் குழந்த பிறந்துச்சுன்னா ஆண் குழந்தையா இருந்தால் தூக்கிட்டு வா, பெண் குழந்தையா இருந்தால் அங்கேயே விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மனைவி சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போயிட்டு காட்டில் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு குழந்த பிறந்துருச்சு. என்ன குழந்தைன்னு பார்த்தா அது பெண் குழந்தையா இருந்துச்சு. அப்போதான் அவங்க கணவர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. சரின்ட்டு அந்த பெண் குழந்தைய அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த காட்டில் 7 மயில் அண்ணன் தம்பிக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த 7 மயில் அண்ணன் தம்பிகளும் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்கப்ப ஒரு குட்டி குழந்தை சத்தம் கேட்டுச்சு. அது தம்பி சொன்னா, அண்ணன் அண்ணே வாங்க நம்ம போய் என்னமோ குழந்தை சத்தம் கேட்குது, வாங்க போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த அண்ணன் சொன்னாங்க, ஆஹா நம்மலாம் போகக்கூடாது, போனால் நம்ம வந்து வேட்டைக்காரன் வந்து நம்மளுக்கு வலை விரிச்சு வச்சிருக்கனால ஏதாச்சும் மைக்கில் இது மாதிரி பண்ணி வச்சுருப்பான், நம்மளாம் போனால் நம்ம மாட்டிக்குவோம், போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு விட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் பார்த்தா மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து குழந்தை சவுண்டு கேட்டுச்சு. நான் மறுபடியும் அந்த தம்பி அப்படி தான் சொன்னான், அண்ணனே வாங்கண்ணே போயிட்டு பார்த்துட்டு வரலாம் என்னான்ட்டு குழந்தை சவுண்டு கேட்குது அப்படின்னு சொன்னனாலே சரி அப்படின்னு சொல்லிட்டு 7 மயில் அண்ணன் தம்பிகளும் போய் பார்த்தா அங்கே அந்த ஒரு பெண் குழந்தை அழுதுகிட்டு இருந்துச்சு. அந்த 7 மயில் அண்ணன்களும் அன்னையிலேருந்து அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. வளர்த்துக்கிட்டு இருந்தப்ப அந்த குழந்தையும் நல்லா பெரிய ஆளாக வளர்ந்து வந்துருச்சு. தினைக்கும் அந்த பெண் குழந்தை தான் அந்த மயில் அண்ணன்களுக்கு சாப்பாடு சமைச்சு போடுறது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த குழந்தைக்கு அந்த மயில் அண்ணன்கள் 10 விரலையும் 10 மோதிரம் போடணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வாரமாக சம்பாரிச்சு சம்பாரிச்சு வந்து போய் கடையில் போய் மோதிரம் வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. 8 விரல்ல போட்டாங்க, இன்னும் 2 விரல்ல மட்டும் போடல. தங்கச்சிக்கிட்ட சொன்னாங்க, மாமா நாங்கள் போய் உனக்கு 2 மோதிரம் வாங்கிட்டு வந்துடுறோம், நீ வீட்டில் இரு, நாங்கள் மட்டும் வந்து கதவு தட்டினா மட்டும் தர, மற்ற யாரும் வந்து கதவு தட்டினா திறக்காத அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சொன்னாங்க, பூனைக்கு வந்து பழைய சோத்தை போடு, காக்காவுக்கு வந்து சுடு சோத்தை போடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த தங்கச்சியும் சரி சரி அப்படின்னு சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வீட்டில் இருந்துச்சு. அவங்கெல்லாம் போயிட்டாங்க அந்த 7 அண்ணன்களும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா சாப்பாடு போடலான்ட்டு பூனைக்கு பழைய சோத்தை போடுறதுக்கு பதிலாக சுடு சோத்தை போட்டுருச்சு. காக்காவுக்கு சுடு சோத்தை போடுறதுக்கு பதிலாக பழைய சோத்தை போட்டுருச்சு. அது மறந்துட்டு தெரியாமல் அந்த சோத்தை போட்டுருச்சு. அதனால சமைக்கலான்ட்டு விறகு பற்ற வைக்க தீப்பெட்டியை பார்த்தா தீக்குச்சி அதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருந்துச்சு. அதையும் கொளுத்தலான்னு பார்த்தா அந்த பூனையும் காக்காவும் வந்து பிளான் பண்ணி இந்த மாற்றி சாப்பாடை போட்டாங்க அப்படிங்கிற கோபத்தில் வந்து பூனை வந்து அந்த தீப்பெட்டியில் ரீசஸ் போயிடுச்சு. அதனால அது ஈரமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து காட்டில் சுற்றி முற்றி பார்த்தா ஏதாச்சும் வீடு இருக்கா தீப்பெட்டி வாங்க அப்படின்ட்டு சுற்றி முற்றி பார்த்தா ஒரு வீடும் இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் போயிட்டே இருந்தப்ப நடு காட்டில் ஒரு வீடு மட்டும் தனியாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு அக்கா அக்கா யாராச்சும் இருக்கீங்களா, யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டுச்சு. அதுக்குள்ளேருந்து ஒரு பாட்டி வந்தாங்க. என்னம்மா உனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து தீப்பெட்டி இருந்தால் கொடுங்க, நான் காட்டுக்குள்ளே ரொம்ப தூரத்துலேருந்து வாரேன், தீப்பெட்டி தீந்துருச்சு, தீப்பெட்டி இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இருமா நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீப்பெட்டியும் ஒரு கிண்ணத்தில் வந்து கடலையும் எடுத்துகிட்டு வந்துச்சு. ஏன் அந்த தீப்பெட்டியை கொடுத்துட்டு ஏங்க பாட்டி இந்த கடலை அப்படின்னு சொன்னதுக்கு, நீ போகிறப்ப உங்கள் வீட்டுக்கு போகிறப்ப ஒரு கடலை வாயிலையும் ஒரு கடலை கீழேயும் அப்படியே இப்போ சாப்பிட்டுக்கிட்டே போட்டு போ அப்படின்னு சொல்லிச்சு. சரின்ட்டு இந்த பொண்ணும் அதே மாதிரி போணுச்சு. அந்த பாட்டி வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க மகன் வந்தான். எம்மா அவன் வந்து ஒரு பொணந்தின்னி. அவன் அவங்க அம்மா கிட்ட கேட்டான், அம்மா என்னம்மா ஒரு அழகான பொண்ணு வாசம் வருது, ஏதாச்சும் பொண்ணு இது வந்துட்டு போணுச்சா அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, ஆமாடா நீ முன்னே இருந்திருந்தா நீ அந்த பொண்ணை சாப்பிட்டு இருந்திருக்கலாம், அந்த பொண்ணு இப்போ தான் வந்துட்டு போணுச்சு, நீ கீழே பார்த்துட்டு போ, கடலையா கீழே கொட்டி கிடக்கும், அந்த வழியிலே போனோன்னா ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே தான் அந்த பொண்ணு இருக்கும், போய் சாப்பிட்றா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அதுக்கு அவனும் சரி சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடலை இருக்க பின்ன அந்த கடலை கொட்டி கிடக்கிற பாதையிலேயே போனான். போயினா அங்கே ஒரு சின்ன வீடு குடிசை மாதிரி இருந்துச்சு. அங்கே போயிட்டு மொதல் கதவை தட்டினா அந்த பொண்ணு அவங்க அண்ணன் சொன்னதை நினச்சிக்கிட்டு கதவே திறக்கலை. அதுக்கப்புறம் இன்னொரு தாட்டி கதவை தட்டினா இன்னொரு தாட்டி திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மயில் மயில் மாதிரி அவனும் சொல்லிக்கிட்டு கதவை தட்டினான். நம்ம அண்ணன் தான் வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணும் கதவை திறந்துச்சு. கதவை திறந்து பார்த்தா வேற ஆளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவன் போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த பொண்ணை அப்படியே கடிச்சு சாப்பிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் அந்த 7 மயில் அண்ணன்களும் மோதிரம் வாங்கிட்டு வந்த பிறகு அங்கே தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டாங்க. ஆளே காணோம், சத்தத்தையே காணோம். அதனால பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா எலும்பாக கிடந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் அழுது அந்த எலும்பெல்லாம் கொண்டு போய் புதைச்சி அப்படியே பண்ணிட்டாங்க. நன்றி, வணக்கம்.
ஜெயஸ்ரீ, இது குட்டி கதை இல்ல, பெரிய கதை. இருந்தாலும் எனக்கு உங்க கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கதையில அந்த மயில் அண்ணங்க வந்து மனித தங்கச்சிட்ட என்ன சொன்னாங்க? நீ வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதே மீறி அந்த மனித தங்கச்சி வெளியே வந்தனால இப்ப அதோட உயிரே இல்லை. என்ன குழந்தைகளே, இந்த கதையில இருந்து என்ன மாறல் தெரியுமா? நம்ம பெரியவங்க சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற மாறலை உங்களுக்கு அழகா புரிய வச்சாங்கல்ல. ஜெயஸ்ரீக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
கொற்றவி யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் vannathuppoochigal மின்னிதழில்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன் மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரம் ஸ்பெஷல் எபிசோட் போயிட்டு இருக்கு. என்ன ஸ்பெஷல்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டி மாணவர்கள் அருமையா கதை சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வராங்க கிளியும் பாம்பும் அப்படிங்கிற தலைப்புல 7ஆம் வகுப்பு படிக்கும் நிதர்சனா.
ஹாய் குழந்தைகளே, என் பெயர் சே நிதர்சனா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு கிளியும் பாம்பும். ஒரு ஊரில் ஒரு காட்டுக்குள்ள கிளியும் பாம்பும் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சான். அப்போக்கி அம்மா கிளி வந்து முட்டை போட்டுச்சு. அப்போக்கி அப்பா கிளி சொன்னிச்சான், வா நம்ம மழைக்காலம் வரப்போகுது, நம்ம போய் குழந்தைங்கெல்லாம் பிறக்க போது போய் உணவு தேடிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டோன்னே அவங்க ரெண்டு பேரும் பறந்து போனப்ப கீழே அந்த பாம்பு வந்து கேட்டுருச்சான், ஐயோ கிளி முட்டை போட்டிருக்கா அப்படின்ட்டு மேலே போய் பாம்பு ருசி பார்த்துட்டு முட்டையை போய் ருசி பார்த்துச்சான். பார்த்த பிறகு அது வந்துருச்சான் கீழே சாப்பிட்டுட்டு. அப்போ அம்மா கிளி வந்து பார்த்தப்ப முட்டைகள்லாம் உடஞ்சி போயிருக்காது. அம்மாவும் அப்பாவும் அழுதுகிட்டு இருந்தாங்களாம். அப்போக்கி மரத்தில் தாவிக்கிட்டு இருந்த ஒரு குரங்கண்ணே வந்து ஏன் அழுகுறீங்க அப்படின்னோடனே இந்த நடந்ததெல்லாம் சொன்னிச்சான். அந்த மாதிரி எங்கள் முட்டையை சாப்பிட்டுருச்சு அப்படின்னோடனையும் ஒரு அந்த குரங்கு போய் கேட்டுச்சான், ஏன் அப்படி சாப்பிட்ட அப்படின்னு கொத்து கொத்த கொத்த வந்துச்சான். அப்போக்கி குரங்குக்கு ஒரு ஐடியா வந்துச்சான். காக்காவை கூப்பிட்டுச்சான். கா கான்னு கூப்பிட்ட பிறகு காக்கா வந்துச்சான். இந்த மாதிரி இளவரசி குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க நகையை எடுத்து அந்த பாம்பு பொத்துக்குள்ளே போட்டுரு அப்படின்னோடனே அது காக்கா போய் பறந்து போய் குளிக்கிற நேரத்தில் தூக்கிட்டு வந்து போட்டாங்களாம். அப்போக்கி இளவரசியோட காவலாளிகள் வந்து அதை பார்த்துருச்சான். அதை துரத்திக்கிட்டே போனாங்களாம். போன பிறகு கரெக்டாக அந்த பாம்பு காக்கா வந்து அந்த பாம்பு பொத்துக்குள்ளே போட்டுருச்சான். அப்போக்கி வந்து இடித்த பிறகு இந்த நகையை கொடு அப்படின்னோடனே தொலைச்சவங்க ஏமாளி அப்படின்னு நாக பாம்பு பாம்புன்னு உசு உசுன்னு கொத்திக்கிட்டே இருந்துச்சான். அந்த காவலாளி வந்து அதை அடிச்சு போட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சூப்பர் ஸ்டார் அங்கிளோட படமான ராஜா சின்ன ரோஜா அப்படிங்கிற படத்துல இருந்து ராஜா சின்ன ரோஜாவோடு அந்த பாட்டுல இருந்து நான் ஒரு லிரிக்ஸ பாட போறேன். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், நன்மை ஒன்று செய்தீர்கள் நன்மை நடந்தது, தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை நடந்தது. தீமை செய்வதை விட்டு விட்டு நன்மை செய்வதை தொடருங்கள், தீமை செய்வதை விட்டு விட்டு நன்மை செய்வதை தொடருங்கள் அப்படிங்கிற கருத்தை நிதர்சனம் அழகா கதை மூலம் சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல அடுத்ததாக கதை சொல்ல வராங்க 7ஆம் வகுப்பு படிக்கும் கோகுல சிவஸ்ரீ.
ஹாய் குழந்தைகளே, என் பெயர் சே கோகுல சுதஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் உங்களுக்காண்டி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த குட்டி கதையோட தலைப்பு வந்து பறவைகள் உலகம். பறவைகள் வந்து தனித்தனி குழுக்களாக பிரிஞ்சிருந்துச்சு. பறவைகள் தனியாக, ஆந்தைகள் எல்லாம் தனியாக பிரிஞ்சிருந்துச்சு. இப்போ பறவைகள் நைட்டு தூங்கிட்டு இருக்கப்ப ஆந்தைகள் வந்து அவங்க மரத்தில் உள்ள முட்டை எல்லாத்தையும் பொத்து குடிச்சிட்டு போயிருமா. அப்போ காலைல எந்திரிச்ச பறவைகள் எல்லாருமே அழுகுமா, ஏன் இந்த மாதிரி ஆந்தைகள் நம்மளை இப்படி பண்ணுதே, நம்ம வந்து இன்னொரு தடவை அந்த ஆந்தைகளை வந்து அடிச்சு போட்டுறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில நைட்டு எல்லா பறவைகளும் முழிச்சிருந்துச்சாம். ஆந்தைகள் மறுபடியும் வந்துச்சாம். ஆந்தைகளுக்கு நைட்டில் கண்ணு தெரியறனால அவங்க வந்து பறவைகள் நிறையா குச்சி கல் இது மாதிரிலாம் நிறைய எடுத்து அந்த பறவைகள் வந்து ஆந்தைகளை அடித்தாங்களாம். அப்போ வந்து ஆந்தைகள் வந்து நைட்டு கண்ணு தெரியும்ல, அதனால இந்த சைடு இந்த சைடு எல்லா குச்சியையும் பிடுங்கி கல்லெல்லாம் எடுத்து அவங்க மேலே அடிச்சிட்டாங்களாம். அடித்ததுக்கப்புறம் காலையில் பார்த்தா அவங்களுக்கு மூஞ்சியெல்லாம் வீங்கி நிறையா புண்ணெல்லாம் இருந்துச்சாம். பறவைகள் எல்லாம் அவ்வளோ அழுக அழுதாங்களாம். அப்போ தான் நம்ம வந்து இந்த மாரிலாம் இது மாதிரிலாம் அடி வாங்கக்கூடாது, நம்ம ஆந்தைகளை இப்போ என்னமாச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு வயசான காகம் வந்து சொன்னாங்களாம். ஏன் நான் வந்து அவங்க டீமில் இருக்க மாதிரி சேர்ந்து நான் வந்து அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், நீங்கள் எல்லோரும் என்னைய எதிரி மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொன்னப்ப, வேணுக்குனே நீ போய் அவங்களோட சேர போறியா அப்படின்ட்டு எல்லா பறவைகளும் அந்த வயசான காகமை அடித்து நீ அவங்களோட போ அப்படின்ட்டு விரட்டி விட்டுருச்சுங்களாம். அப்போ வந்து நீ எங்களை அப்படி அடிக்கிறியே, எதுக்கு எப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான காகமும் மறுபடியும் அங்கே போயிடுச்சாம். அந்த ஆந்தைகளோட போய் ஆந்தைகளுக்கு நான் காலையில் வந்து கண்ணு தெரியாதனால அவங்க வந்து இது மாதிரி பண்ணுறாங்க, எதுக்கு எங்களோட இனத்தை வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே குச்சி கல்லெல்லாம் எடுத்து அந்த வயசான காகமே அந்த ஆந்தைகள் எல்லாத்தையுமே அடித்து கொன்றுச்சாம். அப்புறம் மறு காலையில் அந்த பறவைகள்கிட்ட வந்து நைட்டு வந்து ஆந்தைகள் வந்து உங்களை தொல்லை பண்ணுச்சா அப்படின்னு கேட்டப்ப, இல்லை எந்த ஆந்தைகளுமே வரலையே, எப்படி உன்னால் இது முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டப்ப, நான் தான் அப்போயே உங்கள்கிட்ட இது சொன்னேன்ல, நீங்கள் தான் எல்லாருமே இதை என்னை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி வந்து என்னை அடிச்சிங்க, இனிமேல் அந்த ஆந்தைகள் வந்து உங்களை தொந்தரவு பண்ணாது, இனிமேல் நம்மெல்லாம் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கலாம், எல்லா முட்டைகளும் நம்மளை பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒன்றா இருந்தாங்களாம். நன்றி, வணக்கம்.
பறவைகள் உலகங்கிற தலைப்புல கோகுல சிவஸ்ரீ அழகா கதை சொன்னாங்கல்ல, கோகுல சிவஸ்ரீக்கு ஒரு கிளாப் பண்ணலாமா?
வண்ணத்து பூச்சியும் நானும். வண்ணத்து பூச்சியின் வழியோரமாய் கடந்து வந்த பாதையில் வண்ணம் நிறைந்த பட்சிகளாக குழந்தைகள் வளர்வதை உணர்வு பூர்வமாய் ஊட்டப்படுவதை நான் கவனித்தேன். குழந்தைகளின் இயல்பிற்குள் இயல், இசை, நாடகம் என மூவண்ணம் செதுக்கப்படுவதை உணர்த்திய தடமாக இயங்குகிறது. பேச்சின் வீச்சின் ஒருங்கிணைந்த படைத்தளமாகவும் சமயங்களில் சபை ஏறுவதையும் பார்த்திடலாம். கற்றல் கலையோடு கற்பனை வளத்தோடு எழும் இந்த குழந்தைகளின் வளர்ச்சி மெச்சமிக்கதாகும்.
மக்களை, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன் மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரம் ஸ்பெஷல் எபிசோட் ஓடிட்டு இருக்கு. என்ன ஸ்பெஷல்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டி மாணவர்கள் சிறப்பாக கதை சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை கூற வருவது குட்டி புலி ராஜாதிராஜ சூராதி சூரர், LKG படிக்கும் நிதுன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு என் பெண் எதுவும் சர்மா, LKG படிக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்துச்சா. ஒரு காக்கா வந்து என்ன தூக்கிட்டு என்ன தேட போனுச்சா. அதை அந்த காக்கா வடையை தூக்கிட்டு ஒரு மரத்துல விட்டு உக்காந்து தின்னுச்சா. ஒட்டி ஒரு நரி வந்து காக்கா காக்கா எனக்கு வடை கொடு காக்கா கேட்டுச்சா. அந்த காக்கா என்ன நினைச்சா, நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன். நீ அவரை ஒட்டி அந்த காக்கா என்ன நினைச்சா, அந்த நரி என்ன நினைச்சா, ஒரு பாட்டு பாடுவேன்னு சொல்லி அதுக்கிட்ட சொன்னிச்சா. ஒட்டி அந்த வடைய வாயில வச்சுக்கிட்டே காக்கான்னு பாட்டு வந்துச்சா. தப்புன்னு கீழே வடை விழுந்துச்சா. அறுத்தி நான் நரி வந்து வடை தூக்கிட்டு போய் போய் ஒழிச்சுக்கிட்டு தின்னுச்சா. நன்றி.
நிதுன், உன்ன மாதிரியே உன் கதையும் ரொம்ப அழகா இருந்துச்சு. மக்களே, இந்த குட்டி புலிக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? நம்ம குட்டி புலி நிதுனை தொடர்ந்து அடுத்ததாக கதை சொல்ல வராங்க 6ஆம் வகுப்பு படிக்கும் ராஜஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா ராஜஸ்ரீ. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் உங்களுக்காண்டி ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அந்த பாட்டி வந்து தன் மக வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு காடு வந்துச்சு. இந்த காட்டுல இரண்டு மிருகங்கள், ஒன்று கரடி, ஒன்று வந்துச்சு. அந்த கரடி கேட்டுச்சு, ஏ பாட்டியை நீ எங்க போற? நான் உன்னை சாப்பிட போறேனே அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, நான் தன் மக வீட்டுக்கு போயிட்டு நெய் போட்டு ரொட்டி சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் இந்த வழியாக தான் வருவேன், அப்போ நான் குண்டாயிருவேன், அப்போ நீ என்னை வந்து சாப்பிடலாம் அப்படி சொன்னாங்க அந்த பாட்டி. அதுக்கு மறுபடியும் சரின்னு போயிட்டாங்க அந்த கரடி. மறுபடியும் அதே வழியில் ஒரு புலி வந்துச்சு. அந்த புலி கேட்டுச்சு, ஏ பாட்டியே, உன்னை நான் வந்து சாப்பிட போகிறேன், நீ எங்கே போகிற அப்படி கேட்டுச்சு. அந்த பாட்டி சொன்னாங்க, மறுபடியும் தன் மக வீட்டுக்கு நான் போய் நெய் போட்டு ரொட்டி சாப்பிடுவேன், அங்கே போயிட்டு நான் நல்லா சாப்பிட்டு குண்டாயிடுவேன், அப்புறம் இந்த வழியாக தான் வருவேன், அப்போ நீ என்ன சாப்பிட்லான்னு அந்த பாட்டி சொன்னாங்க. மறுபடியும் தன் மக வீட்டுக்கு போய் ஒரு மாதம் தங்கிட்டு திருப்படியும் அங்கே வரையில அந்த மக கிட்ட கேட்டா, ஏ என்னை சாப்பிட்றதுக்காண்டி ரெண்டு மிருகங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னப்ப அந்த மகளும் ரோசிச்சு ஒரு பூசணிக்காவை எடுத்துட்டு வந்து அதை கையோ காலும் விடுற மாதிரி ஒன்று செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டியும் ஒரு மந்திரம் சொன்னாங்களாம். தன் மக வந்து பாட்டிக்கு ஒரு மந்திரம் சொன்னாங்க. அந்த மந்திரம் வந்து, ஏ நடரா பூசணியே துணு துணு, எந்த கிழவியும் எனக்கு தெரியாது அப்படியே ஒரு மந்திரம் சொன்னாங்க. அந்த பாட்டி அதை சொல்லி பார்த்துக்கிட்டு மறுபடியும் காட்டு வழியா வரையில அந்த புலி கேட்டுச்சு, ஏ கிழவி, அந்த கிழவி தானே நீ அப்படின்னு கேட்டப்ப அந்த பாட்டி சொன்னாங்க, எந்த கிழவியையும் தெரியாது, நடரா பூசணி துணுக்கு துணு அப்படி சொன்னாங்க. மறுபடியும் சரின்னு பயந்து ஓடிடுச்சு புலி. அதுக்கப்புறம் கரடி வந்தப்ப, ஏய் நீ அந்த கிழவி தானே அப்படின்னு கேட்டதுக்கு, எந்த கிழவியையும் தெரியாது, நடரா பூசணி துணுக்கு துணுக்கு அப்படின்னு அந்த பாட்டிக்கு சொன்னாங்க. அந்த பாட்டி உடனே நல்லபடியாக சேர்ந்து போய் அவங்க வீட்டுக்கு சேர்ந்துட்டாங்க. நன்றி குட்டீஸ்.
நடரா பூசணி துணுக் துணுக், எந்த கிழவியும் எனக்கு தெரியாது. ராஜஸ்ரீ, நீங்க சொன்ன கதை ரொம்ப அருமையா இருந்துச்சு. மக்களே, ராஜஸ்ரீக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க வண்ணத்து பூச்சிகள் வெப்சைட்ல வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரம் ஸ்பெஷல் எபிசோட் போயிட்டு இருக்கு. என்ன ஸ்பெஷல்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் அக்கச்சிப்பட்டி மாணவர்கள் சிறப்பாக கதை சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக ஓநாயும் ஆட்டுக்குட்டிங்கிற தலைப்புல 6ஆம் வகுப்பு படிக்கும் சுபிக்ஷா கதை சொல்ல வராங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆசுபிக்ஸா. நான் 7 ஆட்டுக்குட்டிகளும் ஒரு ஓநாயும் என்ற தலைப்பில் கதை பேச வந்துள்ளேன். ஒரு காட்டில் ஒரு ஆடு தன் 7 குட்டிகளுடன் வசித்து வந்துச்சான். அது தன்னை குட்டிகளை ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு நாள் உணவு அந்த குட்டிகளுக்கு இல்லையா. அப்போக்கே உணவு தேட போணுச்சான். அப்போக்கே அந்த குட்டிகளெல்லாம் கூப்பிட்டு சொன்னிச்சான், நான் வெளில போகிறேன், சாப்பாடு கொண்டு வர்றதுக்காக நான் வெளில போகிறேன், யாரும் சண்டை போட்டுக்காமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வெளில போகும்போது சொன்னிச்சான், ஒரு ஓணான் உங்களை தான் எப்போவும் வெச்சக்கண்ணு வைக்காமல் பார்த்துட்டே இருக்குது, அதனால் நீங்கள் பத்திரமா இருக்கணும், என்னை தவிர யார் வந்தாலும் கதவை திறக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு போணுச்சான். போயிட்டுருக்கும்போது அந்த வழியில் அந்த ஓணான் ஒரு செடிக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா போனதுக்கப்புறம் வந்துச்சான். வந்ததுக்கப்புறம் அந்த ஆட்டுக்குட்டிங்க வீடுக்கு பக்கத்தில் வந்து, ஏ பசங்களா கதவை திறங்க, நான் தான் உங்கள் அம்மா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன போது அந்த குட்டிகளும் பார்த்துட்டு சொன்னிச்சான், இல்லை நீ எங்கள் அம்மா இல்லை, உன் கால் காக்கி கலரில் இருக்குது, அதனால நீ எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா கால் வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கப்புறம் அந்த ஓணான் சொன்னிச்சான், ஓணான் இல்லை உங்கள் அம்மா தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இல்லை நீ எங்கள் அம்மாவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போயிட்டு ஒரு கடைக்காரன்ட்ட போயிட்டு வெள்ளை பெயிண்ட் வாங்கி காலில் அடிச்சுட்டு வந்துச்சான். வந்து பசங்களா கதவு திறங்க, நான் தான் உங்கள் அம்மா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இல்லை இல்லை இது எங்கள் அம்மா குரலே இல்லை, எங்கள் அம்மா குரல் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஓநாய் போயிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்து அவங்க அம்மா மாதிரி பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்துச்சான். பேச பயிற்சி பண்ணிட்டு வந்து சொன்னிச்சான், பசங்களா கதவு திறங்க, நான் திரும்பி வந்துட்டேன், நான் உங்கள் அம்மா தான், நான் திரும்பி வந்துட்டேன், பசங்களா கதவை திறங்கன்னோடனையும் ஒரு ஆட்டுக்குட்டி கதவை திறந்துருச்சான். கதவை திறந்ததுக்கப்புறம் எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுனுச்சான். அந்த ஓநாய் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டு இருக்கும் போது ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் இது கடிகாரத்துக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டுச்சான். எல்லா ஆட்டுக்குட்டியும் பிடிச்சி சாப்பிட்டது. இதை பார்க்காம வெளில போயிட்டு படுத்து தூங்கிடுச்சான். அவங்க அம்மா அங்கேருந்து வந்துச்சான். ஒரு தோட்டத்தில் படுத்து தூங்கினதுக்கப்புறம் அவங்க அம்மா அங்கேருந்து வந்தாங்களாம். வந்து அழுதாங்க. பசங்களாம் எங்கே போயிட்டீங்க அப்படின்ட்டு கேட்கும்போது அவங்க ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறம் அழுதுகிட்டு இருந்தாங்களாம். அப்போக்கே கடிகாரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்ச ஆட்டுக்குட்டி, அம்மா நான் இங்கே இருக்கேன் வாங்கம்மா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எடுத்து விட்டாங்களாம். எடுத்து விட்டு எங்கே நம்ம அக்கா தம்பியெல்லாம் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் சொன்னிச்சான் அந்த ஆட்டுக்குட்டி, ஒரு ஓநாய் வந்துச்சுமா, அந்த ஓநாய் வந்து அக்கா தம்பியெல்லாம் சாப்பிட்ருச்சுமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த ஓநாய் அங்கே தான் தோட்டத்தில் தான் படுத்து கிடக்கு அப்படின்னு சொன்னிச்சான். சொன்னதுக்கப்புறம் சரி நீ போயிட்டு உடனே கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் தோட்டத்துக்கு போயிட்டு எல்லா ஆட்டுக்குட்டியும் வெளில எடுத்தாங்களாம். வயிறை கிழிச்சு எல்லா ஆட்டுக்குட்டியும் வெளில எடுத்ததுக்கப்புறம் அந்த ஆட்டுக்குட்டிகள்லாம் வெளில வந்து சொன்னிச்சான், அம்மா நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு அழுதுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க அம்மா சொன்னிச்சான், பசங்களாம் நீங்கள் போயிட்டு கல் எடுத்து வாங்க தச்சிருவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கல்லை எடுத்துகிட்டு வந்துச்சான். கல்லை ஆளுக்கு ஒவ்வொரு கல்லை எடுத்துகிட்டு வந்து 7 ஆட்டுக்குட்டிகள் கல்லையும் அப்படியே எடுத்து ஓணான் வயிற்றில் வச்சு அப்படியே தச்சிட்டாங்களாம். தச்சிட்டு என்ன பண்ணுச்சான், வாங்க போகலாம் அப்படின்ட்டு தச்சிட்டு போயிட்டாங்களாம். போயிட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தது, எட்டி பார்த்துட்டு இருந்தாங்களாம் 7 ஆட்டுக்குட்டிகளும். அது அம்மாவும் எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஓநாயி எந்திரிச்சிச்சான். எந்திரிச்சு தூக்க கலைஞ்சு எந்திரிச்சதுக்கப்புறம் தண்ணி தாகமாக இருந்துச்சான். அதுக்கப்புறம் அந்த ஓநாய் வந்து தண்ணி குடிக்க ஒரு கிணற்றுக்கு போணுச்சான். பக்கத்தில் போனதுக்கப்புறம் எட்டி பார்த்துச்சான். எட்டி பார்த்து தண்ணி குடிக்கலான்னு போனதுக்கப்புறம் வெயிட்டு தூக்கிட்டு போக முடியலையாம். கல் வச்சு தச்சிருந்தனால வெயிட்டு தூக்கிட்டு போக முடியலையாம். அதனால என்ன பண்ணுச்சான், போயிட்டுருக்கும் போது அப்படியே போயிட்டு கிணத்துக்குள்ளே எட்டி பார்த்தோன்னே அப்படியே விழுந்து செத்துருச்சான். அதுக்கப்புறம் அந்த 7 ஆட்டுக்குட்டிகள் எல்லாருமே வெளில வந்து நல்லா ஜாலியாக விளாண்டாங்களாம். நன்றி, வணக்கம்.
மக்களே, சுபிக்ஷா ரொம்ப அருமையா கதை சொன்னாங்கல்ல, சுபிக்ஷாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக ஒரு அருமையான கதையை சொல்ல வராங்க 6ஆம் வகுப்பு படிக்கும் முகேஸ்வரன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் ப. முகேஸ்வரன். நான் ஊராட்சி என்ற நடுநிலைப்பள்ளி அக்கச்சிப்பட்டியில் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் அது கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் ஒரு மானும் ஒரு ஆட்டுக்குட்டியும் ஃப்ரெண்ட்ஸாம். அந்த ஆட்டுக்குட்டியும் மானும் ஒரு நாள் காட்டுக்கிட்ட பேசிக்கிட்டு போயிருந்தாங்களாம். இந்த சிங்கம் பார்த்துட்டு துரத்துனுச்சான். அந்த ஆட்டுக்குட்டியும் மானும் ஓடுனாங்களாம். அப்போ ஆட்டுக்குட்டி முன்னாடி போணுச்சான், மானு பின்னாடி வந்துச்சான். அந்த மானு இந்த சிங்கத்தை பார்த்துக்கிட்டே வந்த ஓடுனதுனால கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சான். அந்த ஆட்டுக்குட்டி எங்கடா அந்த மானு அப்படின்னு பார்த்துச்சான். அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி சிங்கத்தை பார்த்துச்சான். சிங்கம் நின்ன உடனே அது அப்படியே பயந்து நம்மளை தான் சாப்பிடணும்னு பயந்து போயிட்டு மரத்துக்கிட்ட போயிட்டு ஒளிஞ்சிருச்சான். அந்த சிங்கமும் எங்கடா அந்த மானு, எங்கடா அந்த ஆட்டுக்குட்டின்னு பார்த்துச்சான். அப்புறம் இல்லைன்ன உடனே போயிருச்சான்.
அந்த ஆட்டுக்குட்டியும் தேடி தேடி போணுச்சாம். நண்பா எங்கே இருக்க, நண்பா எங்கே இருக்கன்னு. அந்த மானு வந்து நண்பா என்னை காப்பாற்று, நான் கேணியில் விழுந்துட்டேன்னுச்சான். அந்த ஆட்டுக்குட்டி கேட்கல, எங்கிட்ட போச்சான். அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி கேணிக்கிட்ட வந்த உடனே அந்த மானு வந்து நண்பா என்னை காப்பாற்று கத்திக்கிட்டே இருந்துச்சான். அப்போ அந்த நண்பா என்னை காப்பாற்றுன உடனே அந்த ஆட்டுக்குட்டிக்கு சவுண்டு கேட்டுருச்சான். கேட்டவுடன் அந்த ஆட்டுக்குட்டி இப்படி கேணிக்கிட்ட பார்த்துச்சான். அப்போது அந்த மான் அப்படியே கேணிக்குள்ளே விழுந்துருந்துச்சான். என்ன நண்பா இதில் விழுந்திருக்க அப்படின்னு ஆட்டுக்குட்டி கேட்டுச்சான். இல்லை நண்பா, நான் அந்த சிங்கம் என்னை துரத்தும் போது நான் அதுக்குள்ளே சிங்கத்தை பார்த்துட்டு வந்த உடனே விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னிச்சான். அப்புறம் அங்கே என்ன உன்னை ஏற்றிட்டு வரதுக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஆட்டுக்குட்டி யோசிச்சுட்டு இருந்துச்சான். பக்கத்தில் மண் இருந்த உடனே அந்த மண்ணெல்லாம் காலால் தள்ளி தள்ளி விட்டுச்சான். அந்த ஆட்டுக்குட்டி தள்ளி தள்ளி விட்ட உடனே அந்த மானு கொம்புல போயிட்டு விழுந்துச்சான். கொம்பு அப்படியே தள்ளி தள்ளி விட்ட உடனே அந்த மண்ணெல்லாம் அது மேலே மேலே வந்துச்சான். அப்படியே அந்த மண் மேலே ஏறி ஏறி அந்த மானும் அப்படியே ஏறி வந்த உடனே அந்த மான் சொன்னிச்சான், நண்பா நீ செஞ்ச உதவியை என்னால் மறக்க முடியாது, நீ எனக்கு நல்லா பெரிய உதவி செஞ்சிருக்க அப்படின்னு சொன்னிச்சான். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நட்பு என்றைக்குமே கைவிடாது.
முகேஸ்வரன் நட்பு கைவிடாதுங்கிற மாறலை வச்சு கதையை அழகா சொன்னாங்கல்ல. மக்களே, முகேஸ்வரனுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
பல மர்மங்களையும் நகைச்சுவைகளையும் திருப்பு முனைகளையும் கொண்ட சுவாரஸ்யமான தொடர்கதை இந்தியாவின் கொற்றவி. தொடர்ந்து படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் vannathuppoochigal podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.
இது வண்ணத்துப் பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.